அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்தஹு. வாழ்த்துக்கள் அருமை சொந்தங்களுக்கு, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, அருமையான இளைஞர்களே. சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் களம் சூடு பிடித்து கொண்டிருக்கின்றது. தினம்தோறும் பல்வேறு செய்திகளை நாம் நாளேடுகளிலே, தொலைக்காட்சிகளிலே பார்த்து வருகின்றோம். வருகின்ற 2021ஆம் தேதி 21ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தல் குறித்து பலரும் பல கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக முஸ்லீம் சமுதாயத்தைச் சேர்ந்த சில இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பற்றி தவறான பரப்புரை செய்து வருவதை சமீப காலமாக அதிகமாக பார்த்து வருகின்றோம். முஸ்லீம் லீக்கினுடைய நிர்வாகிகளும் மற்றவர்களும் இது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கே நான் உங்கள் முன்னே சில விளக்கங்களை தர கடமைப்பட்டிருக்கின்றேன். முஸ்லீம் அமைப்புகளெல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துகின்றார்கள். அடிப்படையாக சில உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரை முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை தாரக மந்திரமாக கொண்டு இயங்கக்கூடிய இயக்கம், மார்க்க அறிஞர்களை மதிக்கக்கூடிய இயக்கம். ஏனென்று சொன்னால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக மட்டும்தான் சமுதாயத்தினுடைய இயற்கையான கட்டமைப்பாக இருக்கக்கூடிய மொஹல்லா ஜமாத்துக்களை பலப்படுத்துங்கள் என்று சொல்கின்றோம். மொஹல்லா ஜமாத்தினுடைய ஒற்றுமையை யாரும் குலைக்காதீர்கள். அந்த மொஹல்லாக்களிலே சமுதாயத்தினுடைய நன்மையான காரியங்களை உருவாக்குங்கள். முஸ்லீம் சமுதாயத்திலே பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்களுக்கு பைத்துல் மால்களை ஏற்படுத்துங்கள். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளக்கூடிய வகையிலே சரியத் பஞ்சாயத்துக்களை உருவாக்கி கொள்ளுங்கள். சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் காவல் நிலையம், நீதிமன்றங்களுக்கு செல்லக்கூடாது என்பதை வலியுறுத்துவதோடு மட்டுமல்லாமல் வருடா வருடம் மொஹல்லா ஜமாத்தினுடைய மாநாடுகளை நடத்தி முன்மாதிரி மொஹல்லா ஜமாத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை முஸ்லீம் லீக் பேரியக்கம் செய்து வருகின்றது. அதே போன்று மார்க்க விஷயங்கள் என்று வரும்பொழுது கற்றறிந்த உலமாக்களை மதிக்க வேண்டும், அவர்கள் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்பதையும் தெளிவாக சொல்லி தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய அறிவுரைகளை என்றும் கேட்கக்கூடிய இயக்கமாக இருக்கின்றது. உலமாக்கல் அணி என்று முஸ்லீம் லீக்கிலே வைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் உலமாக்களுக்கென ஒரு அற்புதமான ஸ்தாபனம் ஜமாத்துல் உலமா சபை இருக்கின்றது என்பதை அடிப்படையாக கொண்டு, ஆனால் இன்று ஒற்றுமையை பற்றி பேசக்கூடியவர்கள் ஜமாத்துல் உலமாவுக்கு போட்டியாக சில அமைப்புகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். மொஹல்லா ஜமாத்துக்களை சீர்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் செயல்பட்டால் அவர்கள் சீர்குலைக்கக்கூடிய பணிகளிலே செய்து வருவதை சமுதாய மக்கள் நன்கு அறிவார்கள்.
அத்தோடு முஸ்லீம் சமுதாய மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவான ஒரு கருத்தோட்டமிக்க இயக்கமாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. கூட்டமைப்பிலே சேரவில்லை என்ற குற்றச்சாட்டு, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நாம் அவ்வப்போது கூடி பேசலாம், பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். இதற்காக ஒரு தனியாக பெர்மனண்டாக ஒரு அமைப்பு வேண்டாம் என்றுதான் முஸ்லீம் லீக்கை சொன்னதை தவிர, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பொதுவான பிரச்சனைகள் 2009ஆம் ஆண்டு கட்டாய திருமண பதிவு சட்டம் வரும் பொழுது எல்லா அமைப்புகளும் கூடினோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் காதர் மைதீன் சாஹிப் அவர்கள் வந்தார்கள். எல்லோரும் செய்துதான் அரசாங்கத்திற்கு நாம் கோரிக்கை வைத்தோம். அதன் பிறகு பொதுவான பிரச்சனைகளிலே நாம் கூடி பேசி தீர்த்து கொள்ளலாம். CAA குடியுரிமை திருத்த சட்டம் வந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து தான் போராடணும். இப்போ சொல்லக்கூடிய இந்த எல்லா கட்சிகளோட முஸ்லீம் லீக்கும் இணைந்து போராடி இருக்கின்றது. தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது. COVID-19 corona காலத்திலே ஜமாத்துல் உலமா முன்னெடுப்பிலே முக்கியமான அமைப்புகள் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் உடன்பட்டோம். ஜமாத்துல் உலமா அந்த கூட்டத்தை கூட்டியது எங்களுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் சாஹிப் அவர்கள் சென்றார்கள். மாமகவினுடைய தலைவர் ஜவாஹிருல்லா சாஹிப் சென்றார்கள். இதே SDPI கட்சியினுடைய நிர்வாகிகளும் சென்றார்கள். இந்த மூன்று அமைப்புகளும் ஜமாத்துல் உலமாவினுடைய வழிகாட்டுதலில் உம்னோ அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பிலேயே அந்த பணிகளை எல்லாம் செய்தோமா இல்லையா? உடன்பட்டிருக்கின்றோம். மாவட்ட வாரியாக அந்த குழுக்கள் அமைக்கப்பட்டது. சிறப்பான பணிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லி திசை திருப்பி குழப்பம் பண்ணக்கூடாது. அடிப்படையான விஷயத்திலே எல்லா நேரங்களிலும் நாம் தெளிவாக இருந்திருக்கின்றோம் என்பதை சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இன்று அரசியல் ரீதியாக அரசியல் களத்தை சந்திப்பது இதில் தெளிவிருக்க வேண்டும். நாம் அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரத்திலே 7.5% நாம் இருக்கிறோம். 92.5% மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். தேர்தல்னா என்ன தேர்தல், எப்படி ஒருங்கிணைந்து பயணிக்கிறது? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரை நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல, இது ஒரு நூற்றாண்டை கடந்த ஒரு பேரியக்கம். சுதந்திரத்துக்கு முன்பு சமுதாயத்துக்கு எவ்வளோ காரியங்கள் செய்திருக்கின்றது. சுதந்திரத்துக்கு பிறகு நம் பிதாமகன் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்தவர்கள் காட்டியிருக்கக்கூடிய வழியிலேயே தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. காயிதே மில்லத்தவர்கள் என்ன சொன்னார்கள்? அரசியல் ரீதியாக ஒன்றுபட வேண்டும், நம் உரிமைகளை நிலைநிறுத்துவதற்கு அரசியல் ரீதியாக ஒன்றுபட வேண்டும். அந்த கருத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். கேரளாவில் காயிதே மில்லத்தவர்கள் சொன்னதை கேட்டதன் காரணமாக இந்தியாவிலேயே முஸ்லீம்கள் ஓரளவு நல்ல நிலையில் இருப்பது கேரளாவில் தான். ஆளுங்கட்சி என்று சொன்னால் 5 அமைச்சர்கள் முஸ்லீம் லீக்கினுடைய அமைச்சர்கள் கல்வியிலே உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள், வெளியே வேலை வாய்ப்புகளை நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். வளைகுடா நாடுகளிலே முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் அதிகமாக பொருளீட்டுகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக கட்டமைப்பை உருவாக்கிய இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தொடர்ந்து கல்வி அமைச்சர்களை பெற்றதன் காரணமாக கல்வி உரிமை பெற்றிருக்கின்றார்கள்.
இது போன்ற நிலையில் தான் நாம் செயல்பட வேண்டும். ஆனால் அங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைக்கிறது யார்? கேரளாவில் முஸ்லீம் சமுதாயம் ஒன்றுபட்டிருக்கிறது. மற்ற மார்க்க விஷயங்கள் எல்லாம் கூட கருத்தில் கொள்ளாமல் அரசியல் ரீதியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்குது. அங்கே போய் முஸ்லீம் லீக்கை தோற்கடிக்கக்கூடிய பணிகளை யார் செய்கின்றார்கள் என்பது சமுதாயத்திற்கு தெரியும். கேரளாவிலே கட்சி நல்லா இருக்கின்றது. தமிழகத்திலே நாங்கள் ஓரளவு வலிமை மிக்கதாக இந்த இயக்கத்தை திராவிட இயக்கத்தோடு இணைந்த வகையிலே மதசார்பற்ற ஒரு தன்மை நிலைத்திருப்பதற்காக வேண்டி மத துவேஷங்களுக்கு இடமளிக்காமல் ஒரு நல்ல உறவை காயிதே மில்லத்தவருடைய காலம் தொட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியிலே மிகுதியான நேரங்கள் இருந்திருக்கின்றோம். தேர்தல் களத்திலே எல்லாவற்றையும் நாங்கள் கடந்து வந்தாச்சு. திராவிட கட்சிகளோட கூட்டணி மூன்றாவது அணின்னு சொல்கிறாங்க, வேறு இதெல்லாம சொல்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் கடந்து வந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். அந்த நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் பிரதான வகையிலே பாஜகவை எதிர்க்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. எனவே திமுக கூட்டணியிலே நாங்கள் தொடர்கின்றோம், இதில் எந்த கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் பாஜக மற்ற மாநிலங்களிலே வேறு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி முஸ்லீம் லீக்கின் சார்பாக பல மாநிலங்களில் நாங்கள் தேர்தலே நிற்கிறது இல்லை. நம்ம போய் ஓட்டை பிரிக்க தேவையில்லை, நம்ம ஓட்டு 2000 5000 ஓட்டுனால பிஜேபி ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிற தூரநோக்கு சிந்தனை எங்களிடத்தில் இருக்கின்றது. ஆனால் இன்று எங்களை விமர்சிக்கக்கூடிய இந்த கட்சிகளினுடைய நிலைமை என்ன? வெளி மாநிலங்களில், மற்ற மாநிலங்களில், வட மாநிலங்களில் போட்டியிட்டு ஒரு சில ஆயிரம் ஓட்டுகளை வாங்கி பிஜேபிக்கு துணை நின்றிருக்கின்றார்களா இல்லையா? இல்லை என்று சொல்ல முடியுமா? நாங்கள் அந்த காரியத்தை செய்யவில்லை. இப்பொழுது பீகாரிலே நடக்கக்கூடிய தேர்தலில் கூட ஒரு மூன்றாவது அணியோட ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கு முஸ்லீம் லீக் சார்பாக ஒரு முயற்சி பண்ணாங்க. அங்கே உள்ள சூழ்நிலைகள் என்னை பார்த்துட்டு தேசிய தலைமை என்ன சொல்லிட்டு, வேணாம், காங்கிரஸ் லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான அந்த கூட்டணிக்கு நம்மளுடைய ஆதரவு என்று நேற்று அறிவித்து விட்டார்கள். எங்களை பொறுத்தவரை என்னை பார்க்கும்போது என்னோட என்னுடைய சமுதாய இயக்கம் முக்கியது என்று நினைப்பேன். சமுதாயமா இயக்கமா என்று வரும்பொழுது சமுதாயம் தான் நம்மளுக்கு பிரதானது. இவ்வளோ ஒற்றுமை ஒற்றுமை என்று பேசுகின்றார்களே, சென்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு முஸ்லீம் தானே என்றார் பிரதான வேட்பாளர், அவரை எதிர்த்து இவங்க வேலை செய்தாங்களா இல்லையா? சட்டமன்ற தேர்தலில் என்னை எதிர்த்து மற்றவங்களை எதிர்த்து வேலை செய்தாங்களா இல்லையா? சமுதாய நோக்கம் எங்கே போயிட்டு, ஒற்றுமை எங்கே போயிட்டு? தாங்கன்னு வரணும். இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமை பற்றி அவங்க சிந்திக்கலையே. பாஜகவை எதிர்த்து ராமநாதபுரம் தொகுதியிலே எங்களுடைய வேட்பாளர் களம் கண்டாரு, நான் களம் கண்டேனே, அப்போதெல்லாம் இவருடைய ஒற்றுமை எங்கே போயிட்டு?
சமுதாயம் தெளிவாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் பிஜேபியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றது. சமுதாய காரியங்களிலே நாம் எல்லாம் ஒன்றுபட்டு செய்வோம் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. கூட்டணி அரசியல்னு வரும்பொழுது நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட தான் கூட்டணி கொள்ளுமே தவிர ஒரு சமுதாயத்தோட எந்த கட்சியும் கூட்டணி வச்சதா சரித்திரமே கிடையாது. இன்னைக்கு திமுக கூட்டணி இங்கே தலைமை தாங்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்கின்றது. திமுக தான் என்னென்ன கட்சிகள் அந்த கூட்டணியில் இடம் பெறணுங்கிறத அறிவிக்க முடியும். தேர்தல் கூட்டணின்றா ஒரு சமுதாயத்தோட போயிட்டு கூட்டணி வைக்க முடியுமா? தேர்தல் அரசியல்னு வரும்போது மூன்று நடைமுறைகள். முதல்ல கூட்டணிகள், கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி என்னென்ன கட்சிகள் அந்த கூட்டணியில் இடம்பெறுகிறது என்பதை அறிவிப்பார்கள். அதன் பிறகு எத்தனை தொகுதி, அதுக்கு பிறகு என்னென்ன தொகுதி, அதுக்கு பிறகு கட்சி அந்தந்த வேட்பாளர்களை அறிவிக்கும். இதுதான் நடைமுறை. நடைமுறையில் இல்லாத விஷயங்களை கற்பனையாக அவங்களே யோசிச்சுக்கிட்டு கற்பனையான தவறான பரப்புரைகளை செய்யக்கூடாது. முஸ்லீம் லீக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்திருக்கிறோம். 2016வது ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் சாஹிப் அவர்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கி என்று வழிநடத்திய தளபதி மு க ஸ்டாலினோட இடத்திலே ஒரு பெருந்தன்மையாக கருத்தை சொன்னார்கள். எங்கள் சமுதாயம் தமிழகத்திலே 7.5% என்று அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம் சொல்கின்றது. எனவே நீங்கள் குறைந்தது 234 தொகுதியில் 15 தொகுதிகள் முஸ்லீம்களுக்கு வழங்க வேண்டும். முஸ்லீம் லீக்குக்கு வழங்கணும்னு சொல்லல, முஸ்லீம்களுக்கு வழங்க வேண்டும். குறைஞ்சது 15 முஸ்லீம் வேட்பாளர்கள் திமுக கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் சொன்னோம். கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு கண்டிப்பாக செய்கிறேன்னு சொன்னார். செய்தார். முஸ்லீம் லீக்குக்கு 5 தொகுதி கொடுத்தார். மனிதநேய மக்கள் கட்சிக்கு 5 தொகுதி கொடுத்தாங்க. ஒரு தொகுதி அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க. திமுகவில் 5 முஸ்லீம் வேட்பாளர்கள் நிறுத்தினார்கள். காங்கிரஸில் ஹாரு மன்னனுடைய மகனார் ஹசன் மௌலானா நின்றார். 16 பேர் நின்றோம், 3 பேர் தான் ஜெயித்தோம். எவ்வளோ பெருந்தன்மையாக நாங்கள் நடந்திருக்கிறோம். முஸ்லீம் லீக்குக்குன்னு கேட்டோமா? முஸ்லீம் சமுதாயத்துக்குன்னு தான் கேட்டோம். அதில் 3 பேர் தான் ஜெயிக்க முடிஞ்சு. சமுதாயம் எல்லாம் ஒன்றுபட்டு நின்று நம்ம ஒரு 15 16 சீட்டில் ஒரு 5 10 சீட்டு ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு 20 சீட்டு கேட்கலாம். ஒற்றுமையை கெடுப்பவர்கள் யார்? இவர்களையெல்லாம் முஸ்லீம் வேட்பாளர்களை தோற்கடிப்பதற்கு யார் வேலை பார்த்தா? நாங்கள் வேலை பார்த்துருக்குறோமா? கூட்டணியில் சீட்டே கிடைக்காம கூட நின்றுருக்கிறோம். பிஜேபியோட கூட்டணி சேர்ந்த காலத்திலே அன்னைக்கு அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களும் தலைவர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்களும் இருக்கக்கூடிய காலத்தில் சீட்டே இல்லாமல் ஆதரவு கொடுத்த நிலையும் இருக்கின்றது. லத்தீப் சாஹிப்பை எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் அவர் அறிவித்ததையும் கூட மாற்றி நிற்கவில்லை என்று சொல்லி பெருந்தன்மையோடு நடந்த வரலாறுகள் எல்லாம் முஸ்லீம் லீக்கு இருக்கின்றது. இன்றைக்கு அவங்கெல்லாம் புதுசாக இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி புதுசு புதுசாக கதைகளை சொல்கிறாங்கன்னு சொன்னால் சமுதாயம் நம்ப போதில்லை. நாம் தெளிவாக சொல்கிறோம், முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை வேண்டும், நம் வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும்.
இன்றைய சூழ்நிலையில் திமுகவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சியாக இருக்கின்றது. எனவே 2021ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணிக்கு முஸ்லீம் சமுதாயம் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நாம் சொல்வதல்ல, ஒட்டுமொத்த சமுதாயமே விரும்பக்கூடிய முடிவாகும். அந்த முடிவிலே தெளிவாக இருக்கின்றோம். அதிகமான முஸ்லீம் வேட்பாளர்கள் களமிறங்குவதிலே முஸ்லீம் லீக் தெளிவாக இருக்கின்றது. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய உள்ளார்ந்த கோரிக்கைகள் எவ்வளவோ இருக்கின்றன. வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்க வேண்டும், வழிபாட்டு ஸ்தலங்களை கட்டுவதிலே நடைமுறை சிக்கல் இருக்கின்றது, அதை சரி செய்து கொடுக்க வேண்டும். சிறுபான்மை கல்வி ஸ்தாபனத்தில் கிட்டத்தட்ட 5000 ஆசிரியர்கள் இன்றும் அரசாங்கத்தினுடைய ஊதியத்தை பெற முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற தாம்பரத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநாட்டில் நம்மளுடைய அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அரசு உத்தியோகம், அரசு ஊதியம் வழங்கும் என்று சொன்னார்கள். இந்த 10 வருஷத்தில் இவங்க செய்யலை. எனவே இதையெல்லாம் கோரிக்கையாக சேர்த்து திமுக கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறச் செய்து திமுக ஆட்சிக்கு வருவதன் மூலமாகத்தான் ஒரு மதசார்பற்ற ஆட்சி தமிழகத்திலும் மத்தியிலும் அமைவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இதிலே நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே சமுதாயத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகளிலே பல்வேறு அரசியல் கட்சிகள் பணியாற்றுவதிலே எந்த கருத்தும் இல்லை. வக்ஃபு சொத்துக்களை மீட்பது, கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்குவது, அரசு திட்டங்களை சமுதாயத்துக்கு சென்றடைய செய்வது, முஸ்லிம் பெண்களுடைய முன்னேற்றம், மருத்துவமனைகள் நாம் உருவாக்க வேண்டும். கொரோனாவிலே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. மருத்துவமனையில் நம்ம சகோதர சகோதரிகளை அனுமதிக்கலை. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அந்த மருத்துவமனைகள் அதிகம் அதிகம் உருவாக வேண்டும். ஒவ்வொரு முஹல்லா ஜமாத்துகளிலும் பைத்துல் மால் சரியத் பஞ்சாயத்துக்கள் உருவாகி முன்மாதிரியான முஹல்லா ஜமாத்துக்களை உருவாக்குவதிலே பல்வேறு இயக்கங்கள் ஒவ்வொரு துறை சார்ந்த பணிகளை செய்வதிலே எந்த ஆட்சேபனையும் இல்லை. அரசியல் ரீதியாக ஒரு இயக்கத்தில் இருப்பதன் மூலமாகத்தான் நம்மளுடைய வலிமையை நிலைநிறுத்த முடியும், நம் உரிமைகளை பெற முடியும், அதிகமான உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்திற்கு அனுப்ப முடியும் என்பதிலே சமுதாயம் தெளிவோடு செயல்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் எங்களால் ஆன வகையிலே எல்லா அமைப்புகளும் பணியாற்றக்கூடிய நிலைகளிலே நான் ஏற்கனவே சொன்னது போல கட்டாய திருமண பதிவு சட்டமாக இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், கோவிட்-19 பிரச்சனைகள் எந்த சமுதாய இயக்கங்களோடு நாங்கள்லாம் ஒன்றிணைந்து பயணித்திருக்கின்றோம் என்பது வெட்ட வெளிச்சமாக சமுதாய மக்களுக்கு தெரியும். கூட்டணி என்று வரும்பொழுது கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சியோடு தான் மற்ற கட்சிகள் பேச முடியுமே தவிர இவர்கள் கற்பனையாக சொல்லக்கூடிய காரியங்களிலே யாரும் ஈடுபட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அது தெளிந்த நீரோடையாக பணியாற்றுவதன் மூலமாகத்தான் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்தமான வாக்குகளை ஒருமுகப்படுத்த முடியும். இதில் குழப்பத்துக்கோ டெய்லி பேட்டி இவங்களே கொடுத்து இவங்களே கேள்வி கேட்டு இவங்களே பதில் சொல்கிறதுனால சமுதாயத்தை குழப்பிட முடியாது. சமுதாயம் தெளிவாக இருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வாழ்வுரிமைக்காக வேண்டி இதுவரை எங்களால் ஆன பணிகளை நிறைவாக செய்திருக்கின்றோம். முஸ்லீம் லீக் என்ன செய்யுதுன்னு கேட்குறாங்க. யாராவது ஒரு அறிஞராக இருக்கக்கூடியவனோ இல்லை அன்னைக்கு ஒரு விவரம் தெரிஞ்ச அரசியல்வாதி யாராவது கேட்க முடியுமா? முஸ்லீம் என்ற அடையாளத்தோடு இன்று இந்திய முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய பணிகளை ஆற்றியிருக்கக்கூடிய இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். எந்த ஒரு பிரச்சனையாச்சும் முஸ்லீம் லீக் ஈடுபடலைன்னு சொல்ல முடியுமா? சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பி இருக்கிறோம். சரியத்தினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி, நம் சமுதாயத்தினுடைய உரிமைக்காக வேண்டி எத்தனை பிரச்சனைகள் வந்து காயிதே மில்லத்து காலம் மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் நடக்குது. பிரச்சனைகளில் அணுகுமுறைகளில் வித்தியாசம் இருக்கும். சில பேர் ரோட்டுக்கு வந்து போராடி பத்திரிகை செய்திகளாக்க முடியும். சட்ட ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் ஆட்சியாளர்களிடத்திலே சொல்ல வேண்டிய முறைகளை சொல்லி சாதித்து சமுதாயத்தை எந்த நிலையிலும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை குலைக்கக்கூடிய பணிகளிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்றும் செயல்பட்டது இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இப்போ தேர்தல்களை சூடு பிடிக்க பிடிக்க இந்த மாதிரி தவறான பரப்புரைகளை செய்வாங்க, குழப்பங்களை செய்வாங்க. பல்வேறு நிலைகளில் அவங்கெல்லாம் அதெல்லாம் செய்ய முடியும். இருந்தாலும் கூட சமுதாயம் இன்றைக்கு தெளிவாக இருக்கின்றது. நாம் தொடர்ந்து தெளிவாக இறைவனை முன்னிறுத்தி இறை பொருத்தத்தோடு நாம் தெளிந்த நீரோடையாக ஒரு இயக்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர்கள் கற்றுத்தந்த அந்த பாதையிலே நாம் செல்வோம். தொடர்ந்து நாம் எந்த கண்ணியத்தோடு இந்த அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றோமோ அந்த அரசியல் பாதையிலே செல்வோம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு தனி சின்னத்தை பெற்றிருக்கக்கூடிய இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், ஏணி சின்னம். மற்ற இயக்கங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை, கிடைக்கல. அந்த அதே மாதிரி மற்ற அரசு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், மற்றவங்களும் ஒரு கண்ணியமான அரசியல் நடத்தக்கூடிய கொண்டு பாராட்டக்கூடிய இயக்கம். அதுபோக நாம் இவ்வளோ நாளாக கூட்டணி அரசியல் இருந்திருக்கிறேன்னு சொன்னால் நம்ம மேலே எந்த குற்றச்சாட்டுகளையும் சொல்ல முடியாது. தலைவர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், ஒரு கண்ணியமான அரசியலை நாம் சென்றுகிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய குரல்களை சரியான முறையில் அவ்வப்போது பதிவு செய்திருக்கின்றோம். யாரும் குற்றம் சொல்ல முடியாத ஒரு இயக்கமாக நம் இயக்கம் இருக்கின்றது. நம்மை பற்றி யாரும் விமர்சிக்க முடியாது. அறிவுபூர்வமாக விமர்சிப்பார்களே தவிர தவறான குற்றச்சாட்டுகளை சொல்ல முடியாத ஒரு இயக்கமாக இருக்கின்றது. மற்ற இயக்கங்களை பற்றி நான் சொல்வதற்கில்லை, அவரவர்களை புரிந்து கொள்வார்கள், பொதுமக்கள் தெரிவார்கள். எனவே இந்த நிலையிலே நாம் தெளிவாக பயணிப்போம். வல்ல ரஹ்மானுடைய துணையோடு தொடர்ந்து நம் சமுதாயத்தினுடைய உயர்வுக்காக வேண்டி போராடுவோம், வெற்றி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நல்வாழ்த்துக்கள்.